இதோ வந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர்.
கடமைகளை செய்திட்ட டாக்டர் பாரிவேந்தர் உங்களுடைய பல தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்திட்ட டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார்கள்.
அவருக்கு அளிக்கப்பட்ட சின்னம்தான் தாமரை, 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 தாமரை. தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணியன்போடு கேட்டுக்கொள்வோம்.
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். இதோ வெற்றி தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார், வெற்றி வேட்பாளர் வந்து விட்டார்.
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.
இதோ உங்களிடத்திலே காட்சி தர இருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் இதோ தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். தனது பாராளுமன்ற உறுப்பினரினுடைய நிதி அனைத்தையும் இப்பகுதியினுடைய மக்களுக்கு செலவு செய்திட்டு பல திட்டங்களை கொண்டு வந்த டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.
அண்ணா, இந்த ஆரத்திக்கு வழி விட்டுருங்க. அண்ணா, ஆரத்திக்கு வழி விட்டுருங்க. கேமரா எடுக்கிறவங்க அண்ணா, கொஞ்சம் ஆரத்திக்கு மட்டும் வழி விட்டுருங்க. முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா.
இதோ வந்து விட்டார் உங்களுடைய உத்தம தலைவர், வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் உங்களிடத்திலே காட்சி தர இருக்கிறார்.
அம்மா வாங்க, முன்னாடி வாங்க.
அவருக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. எனக்கு வாக்கு தாமரை சின்னத்துக்கு வாக்குகள் சேகரித்த வண்ணம் இதோ வந்து விட்டார்.
அண்ணா, மைக் செட் எங்க இருக்காருங்க?
உங்களிடத்திலே தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள், நான் மத்திய அமைச்சராக வருகிறேன், ரயில் திட்டங்களை கொண்டு வருகிறேன், இலவச கல்வியை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கிறேன், உயரிய மருத்துவத்தை கொடுக்கிறேன் என்று உங்களிடத்திலே சொல்லிய வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு டாக்டர் பாரிவேந்தர்களை பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தான் செய்திட்ட திட்டங்களை சொல்லி வாக்குகள் கேட்க வந்திருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர். இதோ உங்களுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர்.
என்ன ஒரு சிக்கத்தம்பூர் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தோழமை கட்சியினுடைய தோழர்களே, அருகிலே இருந்து வந்திருக்கிற கிராமங்களை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல உங்களிடம் வந்தேன், வாக்கு கேட்டேன், அள்ளி தந்தீர்கள். கொஞ்சம் நெஞ்சமல்ல, ஆறு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்கு. வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? நாலு லட்சம். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அன்பு, பாசம், ஆமாம் இவன் நல்லவன், நமக்கு நல்லது செய்வான் என்ற எண்ணத்தோடு நீங்கள் தந்த வாக்குகள் அவை.
வழக்கமாக ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு முதல் தடவை எந்த அளவு வரவேற்பு கொடுத்தார்களோ அந்த அளவுக்கு இரண்டாம் முறை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதை விட அதிகமாக நீங்கள் வரவேற்பை கொடுக்கிறீர்கள். ஆக நீங்கள் எதிர்பார்த்ததை நான் செய்து முடித்திருக்கிறேன் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, பார்க்கிறீர்கள். அந்த வகையில இப்போது இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட வந்திருக்கிறேன். உங்கள் வாக்குகளை எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். அதற்கு முன்னால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் எங்களுக்காக என்று கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த வகையில இந்த ஐந்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் உங்களுக்காக பலமுறை பேசி இருக்கிறேன், பல அமைச்சர்களை பார்த்திருக்கிறேன், பல திட்டங்களுக்காக பல முறை பிரதம அமைச்சரை பார்த்திருக்கிறேன், ரயில்வே போன்ற திட்டங்களை இந்த பகுதியை கொண்டு வருவதற்காக. அந்த வகையில் உங்களுக்கு என்ன என்ன செய்தேன் அல்லது எதற்காக பேசினேன் பாராளுமன்றத்தில் என்பதெல்லாம் கூட உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்திருக்கோம், இல்லைன்னா வந்துடும் விரைவில், இல்லைன்னா இப்ப கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பாராளுமன்ற கடந்த காலத்தில் சரி எத்தனையோ வாக்குகளை எத்தனையோ முறை போட்டிருப்பீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. பல பேர் பாராளுமன்ற வேட்பாளர்களாக வந்து வேட்பாளர்கள் வந்திருப்பார்கள். உங்களுடைய அனுபவத்தில், கடந்த கால அனுபவத்தில் எத்தனை பேர் இது போல செய்ததை உங்களுக்கு புத்தகமாக வெளிப்படையாக போட்டு கொடுத்திருக்கார்கள் என்பது நினைவு கூர்ந்து பாருங்கள். நிச்சயமா யாரும் இல்லை என்பதுதான் எனக்கு வந்த பதில். இந்த மாதிரி புத்தகத்தை வெளிப்படையா அங்குள்ள வாக்காளர்கள் கொடுப்பது என்பது ஒரு துணிச்சல் வேண்டும். எதையும் செய்யலைன்னா வர்றது தொகுதிக்கு வரமாட்டாங்க. குறிப்பாக எதையும் உங்களுக்கு செய்யலைன்னா உங்களுக்கு நடு நட்பு உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை என்றால் நான் இப்போது மூன்றாவது முறையாக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். ஆக நான் வேற எங்கேயாவது தொகுதிக்கு போயிருக்கணும். எப்போ எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் மீண்டும் வருவேன் என்று சொன்னால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அதை முறையாக செய்திருக்கிறேன் என்பதனால்தான் இந்த புத்தகத்தை நான் போட்டிருக்கேன்.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், நீங்க இந்த நான் செய்கிறேன் செய்கிறேன்னு வாயில சொன்னா பத்தாது, செய்யறதுக்கு அடிப்படை பணம் வேணும். அந்த பணம் ரெண்டு வகையில. ஒண்ணு அரசாங்கம் கொடுக்கிற பணம், எந்த அரசாங்கம்? சென்ட்ரல் கவர்மெண்ட், மைய அரசு கொடுக்கிற பணம் ஒண்ணு. இன்னும் ஒண்ணு என்னுடைய சொந்த நிதியிலிருந்து. இந்த ஐந்து ஆண்டுகளில் மைய அரசு கொடுத்தது பதினேழு கோடி. ஒரு ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுக்கணும், அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கணும். கொரோனாவினால கொடுக்காம விட்டுட்டாங்க மீதி ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு. ஆக கொடுத்த பணம் பதினேழு கோடி. இந்த பதினேழு கோடின்னு சொன்னா பதினேழு கோடி நேரம் என் பாக்கெட்டுக்கு வராது, என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வராது. பதினேழு கோடி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அது அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கு போகும். அந்த மாவட்ட கலெக்டருக்கு போன உடனே கலெக்டரா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னை கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு பதினஞ்சு கோடி பதினேழு கோடி வந்திருக்கு, நாங்க எதுக்கு செலவு பண்ணட்டும்னு என்கிட்ட கேட்பாங்க. நாங்க உடனே அதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஊரா போய் அந்த ஊர்ல என்ன கேட்கிறார்கள் என்பதை குறித்து வைத்துக் கொள்வோம். சில ஊர்ல அரசு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கு, அங்க அரசு பள்ளிக்கூடங்கள்ல வகுப்பறைகள் இல்லை, போதுமான வகுப்பறைகள் இல்லை என்று கேட்பார்கள். அப்படி கேட்டவர்களுக்காக நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை அந்த பணத்திலிருந்து கொடுக்க சொல்லி நான் கலெக்டருக்கு சொல்லி இருக்கிறேன். அவர்களும் கொடுத்து விட்டார்கள், செய்து கட்டி கொடுத்துட்டாரு. நான் ஒரு கல்வியாளி என்ற முறையில் நான் அதிகமாக கவனம் செலுத்தியது கல்விக்குத்தான். அது தனிப்பட்ட முறைமையாக இருந்தாலும் சரி அல்லது அரசு ரீதியாக இருந்தாலும் முதலில் கல்விக்கு செலவிடப்பட வேண்டும் என்ற கொள்கையுடையவன் நான். அந்த வகையில இந்த அரசு பள்ளிகள்ல நிறைய இடங்கள்ல பெண்கள் இன்றைக்கு தரையில படுத்த படிச்ச உட்கார்ந்து படிக்கிற இடம் கூட உண்டு. தரையில உட்கார்ந்து படிச்சாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது முன்னுரிமை எதற்கு கொடுக்கப்பட வேண்டும்? வகுப்பறைகளுக்கு. அந்த வகையில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் பல ஊர்களில் இருந்து எங்களுக்கு சமூக கூடம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதுவும் நியாயமானதுதான். சமூக கூடங்கள் வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நிறைய ஊர் மக்கள் அடிக்கடி கூட வேண்டிய அவசியம் இருக்கிறது, கூட்டம் வேண்டிய அவசியம் இருக்கிறது, சிறு திருமணங்கள் பண்ணுவதற்கு அவசியம் இருக்கிறது, அது நல்லது கெட்டது கூடுவதற்கு ஒரு பொதுவான இடம் தேவை, சமூக கூடம். அந்த சமூக கூடத்தை நிறைய ஊர்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு நியாய விலைக் கடைகள், ரேஷன் ஷாப்புன்னு சொல்றீங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா பல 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 ரேஷன் ஷாப்புகள், நியாய விலைக் கடைகள் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. நியாயமா சொல்ல போனா அந்த அரசு அதுக்கான கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்க வேண்டும். தமிழக அரசு அவர்கள் செய்யவில்லை. அதனால என்ன பண்றாங்க, எங்கிட்ட கேட்கறாங்க, உங்க பாராளுமன்றத்தில் இருந்து ஐயா வீட்டுக்காரங்களை காலி பண்ண சொல்றான். சாதாரண வாடகை எல்லாரும் அரசு ஒண்ணுதான், மற்ற மக்களும் ஒண்ணுதான்.
உங்களுக்கு வாடகைக்கு போறீங்க, கொஞ்சம் ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு காலி பண்ணி வீட்டுக்காரர் சொல்லுவான், ஓனர் சொல்லுவான், நியாயம்தான். அதே மாதிரிதான் அரசாங்கம் இருந்தாலும் அரசாங்கம் வாடகைக்கு எடுத்தாலும் நியாய விலைக்கடைகளில் பார்த்தீர்களானால் நிறைய பேர் எங்களுக்கு இடம் வேணும், நியாய விலைக்கடைகளை காலி பண்ணுங்கள் என்று சொன்னார்கள் ரேஷன் ஷாப்பை. இப்ப அதுவும் தேவையான ஒன்று தானே. அதற்காக பல இடங்களில் ரேஷன் ஷாப் கேட்டார்கள், அதையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். அதை விட முக்கியம் இன்னைக்கு குடிநீர் குடிநீர் பிரச்சனை. எல்லா ஊர்களிலும் குடிநீர் பிரச்சனை இருக்கு. மக்களாகி உங்களுக்கு எதை ஒரு எம்பி கிட்ட கேட்பது, எதை ஒரு தமிழக அரசு எம்எல்ஏ கிட்ட கேட்கறதுங்கிறது சில பேருக்கு குழப்பம் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள், ஊர்ல தண்ணி வரலன்னா யாரு பொறுப்பு? எம்எல்ஏ பொறுப்பு, ஸ்டாலின் ஐயா பொறுப்பு. சரியா? ரயில் வரணுமா நான் பொறுப்பு. அதே மாதிரி வேலை நூறு நாள் வேலை திட்டமா நான் பொறுப்பு. அதெல்லாம் யாரும் எதை கேட்கணுங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் கூட மக்கள் என்னிடம் கேட்கிறார்கள் தண்ணீர் வேண்டும் என்று. பல ஊர்களுக்கு என்னுடைய சொந்த செலவில் போர் போட்டு கொடுத்திருக்கிறேன். தமிழக அரசு செய்ய வேண்டியதை நான் செய்து கொடுத்திருக்கிறேன், போர் போட்டு கொடுத்திருக்கிறேன். இது போல எத்தனையோ வகைகளை செய்து மைய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த எழுபத்தி சாரி பதினேழு கோடி ரூபாயை அத்தனையும் ஒரு பைசா விடாம ஊர் மக்களாகிய உங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறேன் உங்கள் தேவையை பொறுத்து. இதில் என்னென்ன முக்கியம்னா, எத்தனையோ எம்பிக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற பணத்தை செலவழிக்காம விட்டுருவாங்க. அவர் சோம்பேறித்தனம் அல்லது மக்கள்கிட்ட போய் கேட்கறது இல்லை என்ன வேணும்னு சொல்லிட்டு. அந்த பணத்தெல்லாம் முழுமையாக செலவழிக்க வேண்டுமானால் ஊர் மக்களை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் அல்லது அவருடைய மனுக்களை பெற்றிருக்க வேண்டும். அதனால இவ்வளவு செலவு செய்ய முடிந்தது. சில எம்பிக்கு செலவு செய்து என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை மீண்டும் டெல்லிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்க டெல்லி பணம் கொடுக்குது, அரசாங்கம் பணம் கொடுக்குது. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் மக்களுக்கு நீங்கள் செலவு செய்யவில்லை என்றால் அந்த பணம் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு திருப்ப போய்விடும். ஆனால் உங்களை பொறுத்தவரை உங்கள் தொகுதியினுடைய நிதி ஒரு பைசா கூட மீதி இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சரி, இதெல்லாம் இது அரசு பணத்தில் நடந்தவை, செய்து கொடுத்தது. இப்போ கடந்த இதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் சொந்தமாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அது என்ன வாக்குறுதி அப்படின்னா, நிறைய இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நிறைய ஏழை மக்கள் இருக்கிறார்கள், எல்லா தொகுதியிலும் இருக்கிறார்கள். அங்க இருக்கிற மாணவ மாணவிகள் எத்தனை பேர் என்னை பார்க்க நேர்ந்தது அல்லது என்னை சந்தித்தார்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ படிச்சுட்டு அதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நீங்க அரசாங்கம் இல்லையா இருக்கு, ஸ்கூல் இல்லையா இருக்கு, ஆனா எல்லாத்துக்கும் நல்ல ஸ்கூல்ல இடம் கிடைக்கிறது இல்லை, நல்ல காலேஜில் இடம் கிடைக்கிறது இல்லை. ஆகவே இந்த மக்களை பார்த்து, படித்து விட்ட மாணவ மாணவிகளை பார்த்து அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அந்த அடிப்படையில் நான் சொன்னேன், என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு இலவச உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். சொன்னேன், செய்து முடித்திருக்கிறேன். இன்றைக்கு பார்க்கிற போது எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கு பட்டதாரி ஆகியிருக்கிறார்கள், இன்ஜினியர் ஆகி இருக்கிறார்கள், சட்டம் படித்திருக்கிறார்கள், அதே போல எம்பிஏ படித்திருக்கிறார்கள், விவசாய கல்லூரியில விவசாய பட்டதாரிகள் ஆகி இருக்கிறார்கள், பல பேர் வேலை பெற்று இருக்கிறார்கள். சில பேர் என்னை பார்க்கிற போது அவங்க பெற்றோர்கள்லாம் வர்றாங்க, ஐயா எங்க அப்பா அங்கதான் படிச்சாங்க, இப்ப கூட அந்த புத்தகத்துல இன்டர்வியூ எடுத்திருக்காங்க பாருங்க, நாங்கெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது அந்த மாதிரி இடத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நன்றி சொல்றது மட்டுமில்ல, ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள், நன்றியோடு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். அத்தகைய வகையில் இன்றைக்கு அந்த இந்த தொகுதியில ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை விளக்கேற்றி வைத்திருக்கிறேன். அதெல்லாம் நன்றியோடு என்னை நினைவு கூறுவார்கள். இதையெல்லாம் தனிப்பட்ட முறையில் நான் கொடுத்த வாக்குறுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தேர்தல் வருகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மீண்டும் உங்களிடம் வந்திருக்கிறேன். மீண்டும் நான் போட்டியிடுகிற காரணத்தினால் உங்கள் வாக்குகளை நாடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் மேலும் ஒரு வாக்குறுதி தருகிறேன். மாணவர் படிப்பது என்பது ஒன்று, அது தொடரும். அது அண்மையில் இப்போது மேலும் ஒரு வாக்குறுதி என்னவென்றால், இது வந்து உடல்நல சம்பந்தமானது, உங்களுடைய உடம்பு சம்பந்தமானது. அதாவது இதே பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, எவ்வளவு பேரு? ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்துக்கும் பத்து லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அங்க உயர்தர மருத்துவம் செய்யப்படும். ஆயிரத்தி ஐநூறு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து லட்சம் இன்சூரன்ஸ் நான் பார்த்துப்பேன். நீங்க நல்ல ஆஸ்பத்திரியில மருத்துவம் பெறுவீங்க. அந்த வகையில ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏழை மக்கள்லாம் இன்னைக்கு உயர் மருத்துவம் என்பது ஒரு கனவு, கனவு தான், முடியாது. ஏன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஆப்ரேஷன் வந்துடும், பணம் இருக்காது. பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க திடீர்னு போய் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி சேருவீங்க, அப்புறம் சரியில்லைன்னா நம்ம நம்ம மரணம் ஆயிடுவீங்க. ஆக அதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருந்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். பெரும்பாலும் ஹார்ட் அட்டாக்கு, கிட்னி ஆபரேஷன், மூட்டு, இடுப்பு இது போலெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எடுத்தோன்னு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கேட்பாங்க. ஆக அதை தவிர்ப்பதற்காக ஏழை மக்கள் உதவுவதற்காக இன்றைக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும் என்று இந்த இரண்டு வாக்குறுதிகளையும் தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்கிறேன். அரசு நிதியில் அல்ல, என் சொந்த செலவில் கொடுக்கிறேன்.
சரி, இப்போ வந்து இப்போ வர்ற நடப்போற தேர்தல் இது டெல்லிக்கு பாராளுமன்றத்துக்கு. அந்த அனுப்புவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், ஊழல் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும், அரசு பணத்துல கை வைக்காதவர்களாக இருக்க வேண்டும், லஞ்சம் வாங்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்படி லஞ்சம் ஊழல் வாங்கினால் அங்க போய் எம்பி ஆனால் தமிழ்நாட்டுடைய பேரும் கெடும், அவங்க கட்சியுடைய பேரும் கெடும். ஆகவே நல்ல கட்சியிலிருந்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். நான் இப்ப எந்த கட்சிக்கு இருக்கேன்? நான் இப்ப வந்து பிஜேபி தோழமை வைத்திருக்கிறேன். தோழமை வைத்திருக்கிற அந்த கட்சியுடைய தலைவர் யாரு? மோடி அவர்கள். எத்தனை வருஷமா இருக்காரு? பத்து வருஷமா டெல்லியில ஆட்சி புரிகிறாரு. யாரும் ஒருத்தருமே வந்து மோடி வந்து குடும்பத்துக்கு சொத்து சேர்த்தான் அல்லது இந்த மாதிரி யாருக்கும் அள்ளி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருத்தரும் அவங்க மந்திரி சபையில எழுபது பேர் இருக்காங்க. ஒரு மந்திரி கூட, அதாவது மோடியும் சேர்த்து தான் சொல்றேன், யாருமே இங்க லஞ்சம் வாங்கினாரு, இங்க ஊழல் பண்ணாரு, அது சொத்து சேர்ந்தார் பேச்சே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் கடந்த பத்தாண்டுகளாக. அவர் வந்த பிறகு இந்தியாவுடைய பெயரும் புகழும் உயர்ந்திருக்கிறது. உலக நாடுகள் பெரிய அளவில் இந்தியாவை பாராட்டுகிறது. அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவாளி, திறமைசாலி, நாட்டுப்பற்றுள்ள ஒருவர் நம் நாட்டுக்கு இல்லை என்று மற்ற நாடுகள் இருக்கிற மக்கள் எல்லாம் இன்றைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய பெருமை புகழ்மிக்க அந்த தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எப்படி சுத்தமாக இருக்கிறார்களோ அதே போல நீங்களும் சுத்தமானவர்களை, நல்லவர்களை, பண பட பண ஆசைக்கு ஆள்படாதவர்களை ஓல் செய்ய தேர்ந்தெடுக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க இந்த மாதிரி நமக்கு தெரியும், இங்கே தமிழ்நாட்டில் சுத்தி சுத்தி வந்தா கூட எங்க திரும்பினாலும் ஊழல் லஞ்சம், எங்கிருந்து கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஊழல் லஞ்சம். இப்ப இங்க வெளிநாடு வெளி மாநிலங்கள்லாம் போனா கேக்குறாங்க, உங்க ஊர்னா உடனே லஞ்சம் ஊழலுங்கிறான உண்மையான நம்ம கிட்ட கேக்குறாங்க. நமக்கு வெக்கமா இருக்கு. அந்த அளவுக்கு லஞ்சம் ஊழல் பண்றது. அந்த மாதிரி கட்சி தான் இன்னைக்கு நாடாளுகிறது. அது எந்த காரணத்தை கொண்டும் இன்றைக்கு நாடாளுகிற அந்த ஊழல் கட்சியிலிருந்து இங்கே இந்த தாமரை சின்னத்தை இழுத்து வருகிற யாராக இருந்தாலும் அந்த ஊழல் கட்சிக்கு வாக்களிக்காதீர்கள். அந்த ஊழல் கட்சிக்கு அந்த ஊழல் கட்சியிலிருந்து வருகிற வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்கள் ஊழல் அந்த ஊழல்வாதிகள் தான். ஊழல் கட்சி இருக்கிறவங்களாம் ஊழல்வாதிகள் தான். அந்த ஊழல்வாதிகளோட குடும்பத்திலிருந்து யார் வந்தாலும் அவர்களையும் நீங்கள் ஆதரிக்க கூடாது. ஏன்னா பழக்க தோஷம் காரணமாக தொடர்ந்து நீங்கள் சூரியன் சூரியன் போட்டு பழக்கப்பட்டு இவ மறக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க. கொஞ்சம் சிரமப்படுங்க. நல்ல காரியங்கள் பண்றதுக்கு எத்தனையோ பேர் தீயில மிதிக்கிறீங்களா, தீ குளிக்க குளிக்கிறீங்களா? இந்த கோயில் நம்பிக்கை உள்ளவங்க, சாமி நம்பிக்கை உள்ளவங்க எல்லாம் தீ தீ குளிக்கிறாங்க.
அது அது பெரிய கஷ்டம்தான். அது மாதிரி கஷ்டப்பட்டு இந்த சூரியனை மறக்க வேண்டும், நல்லவர்களை நினைக்க வேண்டும். அதற்கு நீங்க தாமரையில் வாக்களிக்க வேண்டும். ஆக இதையெல்லாம் நீ செய்து கொடுத்தால் வருகிற பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற பிறகு நான் உங்கள் ஊருக்கு வருவேன், உங்கள் தேவைகளை கண்டுபிடிப்பேன், கண்டுபிடித்து வேலையை முழுமையாக செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு மறவாதே. தாமரை, தாமரை, தாமரை. நன்றி.
மறவாதீர், ஏழை எளியவர்கள் மீது பற்றுடைய டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்கள் வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறவாதீர்களே, தாமரை சின்னம், மோடி கண்டெடுத்த சின்னம் தாமரை சின்னம். டாக்டர் பாரிவேந்தருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். வேண்டும் வேந்தர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க. பகுதிவாழ் மக்களுடைய சேவைகளை.